அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பாலக்கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலக்கீரை வந்து பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தோன்னா நான் கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு இதை வாரம் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரத்தத்தின் அளவு வந்து குறையாம கட்டுப்படுத்தப்படும். ஏன் அப்படின்னு சொன்னால் இதில் வந்துட்டு சிவப்பு ரத்த அணுக்கள், அதாவது ரெட் பிளட் கார்பசல்ஸ் வந்து தயாரிக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. அது மாதிரி அனீமியா வந்து வராமல் இது தடுக்கும். அனீமியா அதாவது ரத்த சோகை வந்து வராமையும் தடுக்கும். அதுக்கப்புறம் ரத்த சோகை இருப்பவர்கள் வந்துட்டு இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த கீரை மூலமாகவே சரியாகிடும். வேற எதுக்கெல்லாம் இது வந்து பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொப்பையை வந்து குறைப்பதற்கு வந்து இந்த பாலக்கீரை வந்து ஒரு நல்ல உணவாக இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்கள் தொப்பையோடைய அதாவது தேவையில்லாத கொழுப்பு வந்து குறைந்துடும். அதுக்கப்புறம் வந்து புற்றுநோய் செல்கள், கேன்சருக்கான செல் வந்து உருவாகாமல் இதை வந்து நம்மளுக்கு தடுக்குது. அதுக்கப்புறம் வந்து சுகர், நீரிழிவு நோய் இருக்கிறவங்களும் இந்த கீரையை சாப்பிட்டு வர்றது வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்ல பயன் தரும். இதில் வந்துட்டு ஃபோலிக் ஆசிட், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மெயினாக சாப்பிட்றது வந்து ஒரு ஃபோலிக் ஆசிட் இந்த டேப்லெட் தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபோலிக் ஆசிட் வந்து இந்த கீரையிலேயே ரொம்பவும் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புரோட்டீன் கண்டென்ட், புரதம் வந்து இந்த கீரையில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம எலும்புகள், அப்புறம் வந்து பற்கள் இதெல்லாம் வந்துட்டு வலுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு வந்து மெக்னீசியம், ஜிங்க் இந்த இது வேதிப்பொருள்லாம் நம்மளுக்கு தேவை. அதுவும் வந்துட்டு இந்த பாலக்கீரையிலேயே நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. இந்த பாலக்கீரை வந்துட்டு நீங்கள் பொரியலாக செஞ்சு சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை வெறும் பாசிப்பருப்போட நீங்கள் இந்த கீரையை போட்டு கடைஞ்சி சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு எல்லா கீரையோட இந்த கீரையை வந்து நம்ம ஆயத்துக்கும் வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா வந்து பெரிய பெரிய இலையாக தான் இருக்கும் இல்லையா, அதனால இதை நம்ம சீக்கிரமாகவே ஆஞ்சு நம்ம இதை வந்து ரொம்ப சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்றலாம். இப்படிப்பட்ட இந்த பாலக்கீரை வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே அதிகமான பயன் தருது. இந்த கீரையை வந்து நாம் நல்ல வகையில் பயன்படுத்திக்கலாம். பாலக்கீரை விதைகளும் வந்து கிடைக்கும். அந்த விதையை வந்து நீங்கள் தூவுனீங்கன்னா நம்ம வீட்டிலே கூட இந்த பாலக்கீரையை நாம் ஈஸியாக வளர்த்து எடுத்துக்கலாம். ஸோ பாலக்கீரை வந்துட்டு தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பயன் தரும். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.